ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றி தரும் வாராஹி நவராத்திரி. ஸ்ரீ மகா வாராகி தேவிக்கு மிகவும் உகந்த 9 நாட்கள். சக்தி உபாசகர்களால் கொண்டாடக்கூடிய நவராத்திரி. அன்னை மகா வாராகி நவராத்திரியில் எளிய முறையில் செய்யக்கூடிய பூஜை முறை மற்றும் மந்திரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகா வாராகி என்பவள் யார்? அன்னை பராசக்தி லலிதா மகா திரிபுர சுந்தரியின் படைத்தளபதி, இங்கிலீஷில் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவா. பண்டாசுரவதம் பண்ணக்கூடிய அந்த சமயத்தில் லலிதா மகா திரிபுர சுந்தரிக்கு மிகவும் உதவிகரமாக இருந்தவள் மகா வாராகி. லலிதா சஹஸ்ரநாமத்திலே மகா வாராகிக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கா அப்படின்றது அந்த ஸ்லோகத்திலேயே வரும். பண்டாசுரவதம் பண்ணும்போது அந்த பண்டாசுரனுடைய அசுர சேனையில், அந்த அசுரனுடைய குரூப்பில் விஷுக்கரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். சுக்கிரன் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஒருவர். ஆனால் விஷுக்கரன் அப்படின்றவன் ஒரு அசுரன். அந்த விஷுக்கரனுக்கு ஒரு பெரிய ஒரு பவர் இருக்குது. என்னென்னா, அவனை எதிர்த்து யார் சண்டை போட வராலோ அவாகிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான சக்தியையும் உரியக்கூடிய ஒரு தன்மை அந்த விஷுக்கரனுக்கு இருக்குது. அதனால் இந்த பண்டாசுரவதம் பண்ணும்போது அந்த போரில் விஷுக்கரனை அழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போது லலிதா மகா திரிபுர சுந்தரி வாராகி தேவி அனுப்புகிறா. கிரிச்சக்கரதாரூடம் அப்படின்ற ஒரு தேரில் அன்னை மகா வாராகி தேவி விஷுக்கரனை அழிக்கிறதுக்கோசரம் போகிறா. விஷுக்கரனை அழித்து சம்ஹாரம் பண்ணுறா. இதை தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் விஷுக்ர பிராண ஹரணா வாராஹி வீரியநந்திதா அப்படின்றா. விஷுக்கரனை வந்து அவருடைய பிராணனை வந்து சம்ஹாரம் பண்ணக்கூடிய சக்தி வாராகி தேவிக்கு இருந்திருக்கு அப்படின்றத லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே போட்டிருக்கா. அவ்வளவு சக்தி வாய்ந்தவள் மகா வாராகி. இவளுக்கு உகந்த நாட்கள் தான் இந்த வாராகி நவராத்திரி. வடக்கில் நார்த்து சைட்லலாம் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாள். ரொம்ப பிரசித்தியாக கொண்டாடுவாள். நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பெரிய கோவில், உத்தரகோஷமங்கை போன்ற மிகவும் வாராகிக்குன்னு உண்டான பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் விசேஷமாக கொண்டாடுவா. அதை தவிர இப்போ இருக்கக்கூடிய வாராகி கோவில் எல்லா கோவில்லையும் விசேஷமாக கொண்டாடுவா.
இந்த வாராகியை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும், எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். குறிப்பாக திருமணத்தடை நிவர்த்தியாகும், எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும், மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். பூமி சம்பந்தப்பட்ட நிலத்தகராறு அப்படின்னு சொல்லுவா, நிலத்தினால ஏற்படக்கூடிய தகராறை நிவர்த்தி பண்ணக்கூடியவள் ஸ்ரீ மகா வாராகி. எப்படி அப்படின்னா வாராகி மாலை அப்படின்னு ஒரு 32 ஸ்லோகம் இருக்குது. அந்த மாலை வாராகி மாலையில் வந்து சொல்கிறா, அம்பாளுடைய பக்தனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா வாராகி ஓடோடி வந்து நம்மளுக்கு அருள் புரிவா அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால தான் வாராகி காரனோடு வாதிடாதே அப்படின்னு சொல்லுவா. யாராவது ஒருவன் வாராகி பக்தனாக இருந்தால், வாராகி தேவியை உபாசனை பண்ணினா, வாராகியை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தான்னா அவங்கிட்ட ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கோ. ஏன்னா அம்பாள் வந்து உடனே அவனுக்கு காப்பாற்றுவா. பக்தனை வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருந்தாலும் அவளை சம்ஹாரம் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்மளுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் மகா வாராகிய மனசார பிரார்த்தனை பண்ணினோம்னா ஓடோடி வந்து நம்மளுக்கு அருள் புரிவா. இந்த வாராகி நவராத்திரி வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடியது. இந்த 9 நாட்களும் நம்ம பயன்படுத்தி வாராகி தேவியோடைய அருளை முழுசாக வாங்கிக்கணும். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியை 9 நாட்களும் கொண்டாட முடியாட்டாலும் கடைசி 3 நாட்கள் கொண்டாடுவது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டாடின்னு இருக்கோம். அதுதான் துர்காஷ்டமி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி இந்த வாராஹி நவராத்திரி 9 நாட்களும் நம்மளால் கொண்டாட முடியாட்டாலும் அம்பாளுக்கு உகந்த பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்கிறது மிகவும் உத்தமம். ஏன்னா வாராகி தேவிக்கு பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் இருக்குது. இந்த வாராகி நவராத்திரி 9 நாட்களும் நம்மளுடைய வீட்லேயே பூஜை ரூமில் வாராகி ஃபோட்டோ இருந்ததுன்னா எடுத்து வச்சுண்டு தீபம் ஏற்றி வாராகியோட மந்திரங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படியும் வீட்டில் வாராகியோட ஃபோட்டோ இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாராகியை மனசார பிரார்த்தனை பண்ணினாலே அவளுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். வாராகி வழிபாடு அப்படின்றது ராத்திரியில் பண்ணுறது மிகவும் விசேஷம். ராத்திரி அப்படின்னா அர்த்தஜாமெல்லாம் கிடையாது. சாயந்தரம் விளக்கு வச்ச பிறகு, இருட்டின பிறகு, சூரிய அஸ்தமனமான பிறகு பண்ணுறது மிகவும் விசேஷம். பக்கத்தில் வாராகி கோவில் இருந்ததுன்னா அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து மஞ்சள் கிழங்கு அதனால் மாலை கட்டி அம்பாளுக்கு சாத்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வாராகி தேவிக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னா, கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாள். அந்த தோலோடு இருக்கக்கூடிய உளுந்து வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கருப்பு உளுந்துனால வடை செஞ்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது விசேஷம். அதே மாதிரி பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள் எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். குறிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு, பச்சை வேர்க்கடலை, இது போன்ற கிழங்கு வகையெல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது. இந்த 9 நாட்களும் அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு பிடிச்ச நைவேத்தியத்தை பண்ணி வழிபட்டோம்னா அம்பாளுடைய அருள் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும்.
இருகுழை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தாள் வாராதிராள் அல்லவோளை ஞான வாராகியுமே. மெய்ச்சிறந்தார் பணியார் மனம் காயமிகவிகொண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நினம் நாரக் கடித்துதறி வஜ்ரதந்த முகப்பணியார் குத்தி வாய்க்கடித்து பச்சை ரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே. படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர்தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோள் மாலை எட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே. நடுங்காவகை அன்பர் நெஞ்சு நிற்புக்கவர் நன்னலரை கொடுங்காலி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் பாரக் கொங்கையின் மீதே இரத்த திலகம் இடும் தொடும்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வேய்குலம் அன்ன தின்தோளாள் வாராகி தன்மை அன்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நோய்த்தழித்து பேய்க்குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கவ்வக் கொடுப்பாள் வாராகி என் நாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப் புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்திலரே. வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலயன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருத்தி பகைத்தீர் என்னோடறியாமல் முன் வானவர்க்காகச் சிரித்து புறம் எரித்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்திற் பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவர்ந்தார் பருத்திப் பொதிக்கட்ட தீப்பொறி காணும் பகைவர்த்தகே. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின் மலர்பாதம் தன்னில் பூப்பட்டதுவும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்டக்கோல் மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெருவெங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்விண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயி என் சத்ருவை குத்தி ரணகுடரை பிடுங்கி குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவள் நிர்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளையுண்ணக் கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மதுமாமிசம் தனைத் தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க கடித்தடித்து விதிர்வானில் வெட்டி எருவாள் வாராகி என் மெய்தெய்வமே. ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர்க்கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண் எதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்க்கொடியே.
தாளும் மனமும் தலையும் குலைய தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வரும் துணை என்று வாராகி என்றன் அன்னையை வாழ்த்தினிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலும் கூறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறமான குருதி பொங்கச் சேராக்கும் குங்குமக் கொங்கையிற் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமி படையால் தன்னை வணங்காதவர்க்கே. பாடக சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர்தமை ஓடவிட்டேகை உலக்கை கொண்டேற்றி உதிரமெல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்து தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடகக் கும்ப இடைக்கொங்கையால் எங்கள் அம்பிகையே. தாமக்குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரை பூஞ்சேமக்கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதினில் வாமக்கரளகலத்தம்மை ஆதிவாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கிரையிடுவாள் கொங்கை வேணியன் சீரார் மகுடத்தடியினை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. தரிப்பால் கலப்பை என் நம்மை வாராகி என் சத்ருவை பொறிப்பால் பொறியழ செந்தியில் இட்டு பொரிந்ததலை நெரிப்பால் தலை மண்டை மூளையை தின்று பின் நெட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுக்காக உலர்த்துவலே. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ. அடல் ஆழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய் சண்ட பிரச்சண்ட வடிவி உண்டே. உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாழி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழிற் பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. தஞ்சம் முன்பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடி தேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினில் இட்டு அஞ்சங்கரங்கொண்டறுப்பால் திரிபுரை ஆனந்தியே.
அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கெட்டவயம் வேறாய் பதைப்புற்று சாவற்கண்டீர் நிலை பெற்ற நேமி படையால் தனை நினையாதவரே. சிந்தை தெளிந்துனை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்திப் பகல் உனை அர்ச்சித்த பேரை அசிங்கயமாய் நிந்தனை பண்ணி மதியாத உளத்தர் நினம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறுசெய் வாழியும் தோளும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கடிய மனதிற்குடி கொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்குவலால் எனக் கொள்வாய் வாராகி என் நிர்குணையே. தேரிட்ட நின்மலர்பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர் பால் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டீரு கூறிட்டெரிய வருவாய் வாராகி குலதெய்வமே. நரிபரி ஆகிய சம்புவின் பாதத்தை நன்னியமான் அரி அயன் போற்றும் அபிராமி தன் அடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. வீற்றிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் கலிவந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்றங்குசபாசம் கையில் கோர்த்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாகும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. ஜெய் வாராகி தேவிகி ஜெய். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.